இதில் சாமி ராமதீர்த்த பரமஹம்சர் என்ன சொல்கிறாருன்னா, சிலர் வந்து என்னோட காலில் வந்து விழுகிறாங்க, எனக்கு வந்து அதனால் ரொம்ப கோபம் ஏற்படுது. ஏன் என் காலில் வந்து அவங்க விழுகணும்? எனக்குள்ளார இருக்கிற அதே வஸ்து தானே அவங்களுக்குள்ளார இருக்குது, அதை அவங்க தேடி ஏன் போக மாட்டேங்கிறாங்க? என்னோட காலில் விழுகிறங்காட்டிக்கு அவங்களுக்கு என்ன அங்கே வந்து பலன் கிடைக்கும்? எனக்கு ரொம்ப கோபம் வந்து ஊட்டுறதா சாமி சொல்கிறார். உள்ளுக்குள்ளார வந்து ராமன் அவர் சொல்கிற ராமதீர்த்த பரமஹம்சரை, உள்ளுக்குள்ளார இருக்கிற ராமன் வந்து ஆனந்தம் வந்து அடைஞ்சான். அந்த ராமன் ஆனந்தம் அடைஞ்சான்னா அவன் வந்து பெயர், புகழ், ஆஸ்தி இதெல்லாம் வந்து தேடி வந்து அவன் வந்து போகலை. அவன் வந்து அந்த உள்ளுக்குள்ளார அந்த ஆத்மஸ்வரூபம் மட்டும்தான் வேணும் எனக்கு, அதில் அதுக்கிட்ட மட்டும்தான் போகணும் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அவன் ஆனந்தத்தை வந்து அனுபவிச்சான். உள்ளுக்குள்ளார அந்த தெய்வத்தன்மையை தேடி போகும்போது தான் அந்த ஆனந்தங்கிறது அந்த ராமனுக்கு கிடச்சிது, அந்த நிறைவுங்கிறது எனக்கு கிடச்சிது. அப்போது அதே மாதிரி தான் உங்களுக்குள்ளாரையும் அந்த தெய்வத்தன்மையை நீங்கள் அடையணும்னா நீங்கள் வந்து உள்ளுக்குள்ளார நீங்கள் வந்து போகணும் அப்படின்னு சொல்லி சாமி நமக்கு சொல்கிறார். தெய்வத்தன்மை இதே மாதிரி நீங்கள் உணருங்க, அனுபவிங்க. உலக பெருமையை வந்து தேடி காரியம், பொருள் இது எல்லாத்தையும் வந்து செய்யாதீங்க. இது எல்லாத்தையும் விட்டு நீங்கிட்டு நீங்கள் வந்து முதல்ல வந்து சுதந்திரம் அடைங்க. என்னோடய வீடு, என்னோடய மக்கள், என்னோடய சுற்றம் அப்படின்னு சொல்லி உங்கள் வாழ்க்கையை இதோட முடிச்சுக்காதீங்க. அந்த ஆத்ம அனுபூதியை சீக்கிரம் அடைங்க அப்படின்னு சொல்லி சாமி ராமதீர்த்த பரமஹம்சர் வந்து நமக்கு சொல்கிறார்.